வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணிக்கு ஆறு பயிற்சியாளர்கள் தேவை, அதிர வைத்த கௌதம் கம்பீரோட முடிவு, குழப்பத்தில் என்ன செய்வது என்று தெரியாமலேயே முழிக்கும் பிசிசிஐ, அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னோட வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்திய அணி உலகக்கோப்பையை வென்ற பிறகு இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்த ராகுல் டிராவிட் ஓய்வை அறிவித்தார். அதன் பிறகு கௌதம் கம்பீர் இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டார். அவர் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பின்பு இந்திய அணியில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார். குறிப்பாக ஹர்திக் பாண்டியாவை டி டுவெண்டி அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து தூக்கியது. இந்திய கிரிக்கெட் அணியை டி டுவெண்டி, டெஸ்ட், ஒருநாள் போட்டி என்று மூன்று வடிவிலும் மூன்று விதமான அணிகளை தேர்வு செய்ய அவர் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் புதிய திருப்பமாக இந்திய அணிக்கு ஆறு பயிற்சியாளர்களை வேண்டும் என்று கேட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப நான்கு துணை பயிற்சியாளர்களை தேர்வு செய்திருக்கின்றார். ஆனால் தற்பொழுது ஐந்தாவதாக மேலும் ஒரு பயிற்சியாளரை சேர்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டும் நடந்தால் கம்பீருடன் சேர்ந்து இந்திய அணிக்கு மொத்தமாக ஆறு பயிற்சியாளர்கள் இருப்பார்கள். இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே இத்தனை பயிற்சியாளர்கள் இருந்தது கிடையாது. இதுவே முதல் முறையாக இருக்கும். எனவே இந்த விஷயத்தில் பிசிசிஐ குழப்பத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. முதலில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் மட்டுமே நியமிக்கப்பட்டார். அவர் தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப ஒரு பேட்டிங் பயிற்சியாளர், ஒரு பவுலிங் பயிற்சியாளர் மற்றும் ஒரு ஃபீல்டிங் பயிற்சியாளர் தேர்வு செய்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் நான்கு பயிற்சியாளர்கள் வேண்டும் என்று பிசிசிஐயிடம் கூறினார். அதாவது இரண்டு துணை பயிற்சியாளர்களாக பேட்டிங்கிற்கு அபிஷேக் நாயர், ராயன் டென், ஒரு ஃபீல்டிங் பயிற்சியாளராக டி திலீப், ஒரு பவுலிங் பயிற்சியாளராக மோர்னே மோர்கல் ஆகியோரை அவர் பிசிசிஐயிடம் கேட்டிருந்தார். பிசிசிஐயும் அதற்கு அனுமதி அளித்து அவர்களை அளித்தது. தற்பொழுது நடைபெற்று வரும் இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடர்களில் மோர்னே மோர்கல் பங்கேற்கவில்லை. அவர் அடுத்து நடைபெற உள்ள வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியுடன் பயணிப்பார் என்று கூறப்படுகின்றது. தற்பொழுது இலங்கை தொடருக்கு மட்டுமே தற்காலிக பவுலிங் பயிற்சியாளராக சாய்ராஜ் பஹுதுலே பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில்தான் ஒரு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பவுலிங் பயிற்சியாளராக மோர்னே மோர்கல் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு மட்டுமே ஆலோசனை அளிக்க முடியும். அவர் பாகிஸ்தான் அணியின் பவுலிங் பயிற்சியாளராக இருந்தபொழுது அந்த அணி சுழல் பந்து வீச்சில் மோசமாக செயல்பட்டது. இருந்த பொழுதும் வேகப்பந்து வீச்சில் அவர் சிறப்பாக செயல்பட்டார். அவருக்கு சுழல் பந்து வீச்சு குறித்து அதிக நுணுக்கங்கள் தெரியாது. சுழல் பந்து வீச்சுக்கான திட்டத்தை அவரால் வகுக்க முடியாது. அதே சமயம் தற்காலிக பவுலிங் பயிற்சியாளரான சாய்ராஜ் லெக் ஸ்பின்னராக இருந்தவர். அவர் உள்ளூர் அணிகளுக்கு பவுலிங் பயிற்சியாளராக செயல்பட்டவர். எனவே அவரை சுழல் பந்து வீச்சுக்கான சிறப்பு பயிற்சியாளராக நியமிக்கப்பட வேண்டிய தேவை இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே கௌதம் கம்பீர் அவரை கூடுதல் பயிற்சியாளராக சேர்க்க வேண்டும் என்று பிசிசிஐயிடம் கேட்டுக் கொள்ளக்கூடும் என்று தெரிய வருகின்றது. ஆனால் இது குறித்து பிசிசிஐ குழப்பத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. பதினோரு பேர் விளையாடும் ஒரு அணிக்கு ஆறு பயிற்சியாளர்கள் தேவையா என்பதே அவர்கள் முன்வைக்கும் கேள்வி. டெஸ்ட் தொடர்களுக்கு தான் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு ஆலோசனை தேவை என்பதால் சாய்ராஜ் பதுலே பகுதி நேர டெஸ்ட் தொடர்களுக்கு மட்டுமே சுழல் பந்து வீச்சு பயிற்சியாளராக நியமிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.